எனக்கு மிகவும் பிரியமான நண்பு சகோதர சகோதரிகளே, உங்களை நான் பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு உங்களை பலப்படுத்துவதில் நான் அதிக சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான ஆசீர்வாதமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது எண்ணாகமம் 14வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். இன்றைக்கு அவர் உன்மேல் பிரியம் வைத்து பாலும் தேனும் ஓடுகிற அந்த நல்ல தேசத்தை உங்களுக்கு கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அழகாய் சொல்லுகிறது பாருங்கள், அவர் பிரியம் வைத்து ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். உன்னை நேசித்து உன்னை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். நீ கெட்டவன், நம்ம கெட்டவங்க, நம்ம தகுதி இல்லாதவர்கள் என்று தெரியும். இந்த குறிப்பிட்ட ஆசீர்வாதத்திற்கு நாம் தகுதி இல்லாதவர்கள் என்று தெரியும். இந்த குறிப்பிட்ட நன்மைக்கு நாம் தகுதி இல்லாதவர்கள் என்று தெரியும். தெரிந்தும் கர்த்தர் என்ன செய்கிறார் தெரியுமா? உன்னை நேசித்து அவருடைய அன்பை வெளிப்படுத்தும்படிக்கு உன்னை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட தேசமாம் அது? பாலும் தேனும் ஓடுகிற தேசமாம். ஒன்றிலும் குறைவுபடாத ஒரு தேசம், ஒன்றிலும் எந்த காரியத்திலும் குறைவுபட்டு நிற்காத ஒரு தேசம். இஸ்ரவேல் தேசத்திற்கு போயிட்டு வந்த இடத்தில் நான் அதிக ஆச்சரியமாய் கேட்டு தெரிந்து கொண்ட பல காரியங்கள் உண்டு. அதில் சொன்ன ஒரு காரியம் என்ன தெரியுமா? அந்த தேசம் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட தேசம். அந்த தேசத்தை கர்த்தர் நேசிக்கிறார் என்று சொல்லி உண்மையாய் சொல்லுகிறேன். அதே அன்பை உங்களுடைய குடும்பத்தில் கர்த்தர் வைப்பார். நீ இருக்கிற இடத்தில் கர்த்தர் கொடுப்பார். நீ எங்கெங்கு போகிறாயோ அதே அன்பை உங்களால் உணர முடியும். பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வாதம் நமக்கு வர வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அது என்ன என்று பார்ப்போம். எண்ணாகமம் 14:9 சொல்லுகிறது, கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள். கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் என்ன பண்ணாதீங்க, கலகம் பண்ணாதிருங்கள். இன்னைக்கு எப்படி பிரதர் கர்த்தருக்கு விரோதமாக நாங்கள் கலகம் பண்ணுறோம்? நாங்கள் கர்த்தரை ஒரு நாள் எதுவும் சொல்கிறது இல்லையே. அவரை துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், அவருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்குறோம், அவருக்கு என்னென்ன பண்ணோமோ எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் ஒரு வேளை யோசிக்கலாம். என் அன்புக்குரியவர்களே, ஒரு வேளை பெரிய சபைகளில் நீங்கள் பெரிய ஆட்களாக இருக்கலாம். சபைக்குள்ளாகவே குள்ளநரி கூட்டங்கள் எல்லாம் உட்கார்ந்து கொண்டிருக்கும். யார் யாரை கெடுக்கலாம், யார் யாரை பற்றி பேசலாம், சபை ஊழியக்காரனை குறித்து கேவலமாய் பேசுவது, சபையில் உங்களுக்கென்று கொடுத்த ஆவிக்குரிய தகப்பனை குறித்து அவர்கள் இருதயம் நொறுங்கும்படி பேசுவது, அவர்கள் செய்த ஊழியத்தை பார்த்து பேசுவது. என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு அவருடைய வளர்ச்சியை பார்த்து ஒரு கூட்டம் பேசி திரியலாம், அவருடைய மேன்மைகளை பார்த்து ஒரு கூட்டம் பேசி திரியலாம். ஆனால் ஆரம்ப காலத்தில் அவர்கள் பட்ட கஷ்டத்திலே, அவர்கள் பட்ட துக்கத்திலே, அவர்கள் பட்ட நெருக்கத்திலே யாரும் பேசி கொண்டிருக்கிற யாரும் அவர்களோடு கூட இல்லவே இல்லை. இப்பொழுது இன்னைக்கு எங்கே யூடியூப் சேனல் திருப்பி பார்த்தாலும் அவர் திருடிட்டாரு, இவர் கொள்ளை அடிச்சிட்டாரு, இவர் அப்படி வாழ்கிறாரு, இவர் இப்படி வாழ்கிறாரு, இவர் இவ்வளோ லக்ஸீரியாக இருக்கிறாரு, அப்படி இப்படின்னு பல காரியங்களை சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனால் ஆரம்ப காலத்தில் ஒருவேளை சாப்பாட்டிற்கு கஷ்டப்பட்ட நேரங்கள் உண்டு. அவர்களெல்லாம் கர்த்தர் இப்பொழுது ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அவர்கள் பட்ட கஷ்டத்திற்கு தக்கதாய் தான் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். இதுதான் நம் கர்த்தருக்கு விரோதமாய் செய்கிற கலகம். அதை செய்யாதிருங்கள். மேன்மையான ஆசீர்வாதங்களை பார்ப்பீர்கள். ஒருவேளை இத்தனை நாட்கள் நீங்கள் பேசிக்கொண்டு அலைகிற ஆட்களாய் இருந்திருக்கலாம். பிறரை குறித்து பேசி அவதூறுகளை பரப்பி கொண்டிருக்கலாம். இன்றோடு நிறுத்திடுங்க. இனி நான் யாரை பற்றியும் பேச மாட்டேன் சுவாமி, யாரை பற்றியும் நான் எந்த காரியமும் சொல்ல மாட்டேன், உம்மை மாத்திரம் உயர்த்துவேன்னு ஒரு தீர்மானம் எடுங்களேன். நீங்கள் நன்றாய் இருப்பீர்கள். நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி உயர்த்துவீராக. என் பிள்ளைகளுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் தலை நிறைய கொட்டி கொடுங்க அப்பா. ஆண்டவரே, வேதத்தில் சொல்லியிருக்கிற ஒவ்வொரு ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களும் என் பிள்ளைகள் சிரசின் மீது வந்து இறங்கட்டும், இப்பொழுது இறங்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். கனப்படுத்தி வாழ வைப்பீராக. எங்களுடைய வாயின் வார்த்தையில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க கிருபை தாரும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.